மருமகள் வந்த நேரம். என் பெயர் சித்ரா. நானும் என் கணவரும் வீட்டை எதிர்த்து காதல் திருமணம் செய்து கொண்டோம். திருமணம் முடிந்து ஒரு மாதம் வரை என் வீட்டிலும் என் கணவர் வீட்டிலும் எங்களை ஏற்றுக் கொள்ளவில்லை. என் கணவருக்கு உடன் பிறந்தவர் ஒரு அக்கா மட்டுமே. அவர் எங்களுடன் எப்பவாவது பேசுவார். என் கணவர் திருப்பூரில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார். மாமியார் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். என் கணவர் வேலை செய்யும் கம்பெனிக்கு அருகிலேயே நானும் என் கணவரும் ஒரு மாத காலம் வீடு வாடகைக்கு எடுத்து வாழ்ந்து வந்தோம். என் கணவர் அவர் வீட்டுக்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் அவர் அம்மாவால் அவரை பிரிந்து இருக்க முடியாமல் ஒரு நாள் எங்களுக்கு போன் செய்து இனிமே அவர்களுடன் வந்து இருக்கும்படி கூறினார். எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த வாரம் கம்பெனி விடுமுறை நாளில் மாமியார் வீட்டுக்கு முதன் முதலாக சென்றேன். மாமியார் எங்களை அன்போடு வரவேற்றார். ஆனால் மாமனாருக்கு என்னை திருமணம் செய்ததில் சிறிதளவும் விருப்பம் இல்லை என்பதால் எதுவும் பேசவில்லை. ஒரு வார காலம் அங்கே இருந்தோம். மாமியாரும் நானும் அம்மா பிள்ளை போல் ஒருவருக்கொருவர் அன்பாக பழகினோம். என் கணவர் ஒரு வாரம் விடுப்பு எடுத்து விட்டதால் கம்பெனிக்கு போக வேண்டிய கட்டாயம். எனவே அடுத்த ஞாயிறு அன்று திருப்பூர் திரும்பினோம். இரண்டு நாள் கழித்து மாமியாரிடம் இருந்து போன் வந்தது. கொஞ்சம் நெஞ்சுவலி இருப்பதாக கூறினார். அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்ததாக கூறினார். என் கணவருடைய அக்கா சென்னையில் வசித்து வருகிறார். அவருக்கு ஒரு வயதில் குழந்தை இருப்பதால் எப்போதாவது தான் அவர்கள் அம்மா வீட்டிற்கு வந்து செல்வார். மாமியாருக்கு உடம்பு சரியில்லை என்று என் அண்ணியிடம் ஏதாவது அதாவது என் கணவருடைய அக்காவிடம் என் மாமியார் கூறியுள்ளார். ஒரு வாரம் ஆகியும் என் மாமியாருக்கு உடல்நிலை சரியாகவில்லை. மார்பு வலி அதிகமாக இருந்ததால் வேறு மருத்துவரை சென்று பார்க்க கூறியுள்ளார் என் அண்ணி. மாமனார் வேலைக்கு சென்று விட்டார். மாமியார் மட்டும் வேறு ஒரு மருத்துவரிடம் சென்று பார்த்துள்ளார். பிளட் டெஸ்ட் அண்ட் ஸ்கேன் எடுக்க கூறியுள்ளனர். இரண்டு நாள் கழித்து ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்க வர சொல்லி மருத்துவர் கூறியுள்ளார்.
மாமியாரும் இரண்டு நாள் கழித்து ரிப்போர்ட் வாங்க தனியாக சென்றுள்ளார். என் மாமியாரை பார்த்து மருத்துவர் உங்க கூட யாராச்சும் வந்திருக்காங்களா என்று கேட்டுள்ளார். இல்லை என்று என் மாமியார் கூறியதும் யாரையாவது கூப்பிட்டு கொண்டு நாளை வருமாறு கூறியுள்ளார். யாரும் உடனே வரக்கூடிய தொலைவில் இல்லை, எதுவென்றாலும் என்னிடமே கூறுங்கள் என்று என் மாமியார் மருத்துவரிடம் கேட்டுள்ளார். உங்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்கனவே ஒரு வருடமாக இருந்துள்ளது. கவனிக்காம இருந்திருக்கீங்க. இதற்கு மேல் காலம் தாமதிக்காமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க என்று கூறியுள்ளார். டாக்டர் அம்மா, இதற்கு முன் நான் பார்த்த மருத்துவர் கூறிய சிறிய புண்ணுதான், இது ஒன்றும் செய்யாது, மாத்திரையை சாப்பிட்டாலே சரியாகிவிடும் என்று தானே சொன்னார்கள். நீங்க இப்படி சொல்றீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இன்னொரு முறை ஸ்கேன் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க டாக்டர் அம்மா என்று கண்ணீருடன் கூறியுள்ளார். இதற்கு முன் பார்த்த மருத்துவர் ரிப்போர்ட்டையும் இப்பொழுது எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் அனைத்தையும் செக் பண்ணி பார்த்துவிட்டு உங்களுக்கு உறுதியாக கேன்சர் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் நமது கிராமத்தில் இதற்கான சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவமனைகள் எதுவும் இங்கு இல்லை. அதனால் Madurai government hospital, Tirunelveli Palayamkottai hospital மற்றும் சென்னையில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இதில் ஏதேனும் மருத்துவமனைக்கு சென்று உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுக்குமாறு கூறியுள்ளார். ஏற்கனவே ஒரு வருட காலம் ஆகிவிட்டது. இதற்கு மேல் தாமதிக்காதீர்கள். உடனே சென்று ட்ரீட்மெண்ட் ஏற்பாடு செய்யுங்கள். சிறிய கட்டிதான் என்று சாதாரணமாக நினைத்து ஒரு வருட காலம் யாருக்கும் சொல்லாமல் இருந்து உள்ளார் மாமியார். இதை கேட்டதிலிருந்து என்ன செய்வது என்று தெரியாமல் இனி நாம் இந்த உலகத்தில் இருக்கப் போவதில்லையா? இனி என் வாழ்நாள் அவ்வளவுதானா? என் பேர குழந்தைகளை இனிமேல் கொஞ்சி மகிழ முடியாதா? என் மகனுக்கு பிறக்கும் குழந்தைகளை என்னால் பார்க்க முடியாதா? என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறத நான் இருந்து பார்த்து மகிழ முடியாதா? கட்டிய நாளிலிருந்து என்னுடன் மட்டுமே வாழ்ந்த என் கணவர் இனி என்ன செய்வார்? நான் இல்லாமல் என்ன செய்வார்? இத்தனை வருடம் என்னுடன் சுக துக்கங்களை கலந்து கொண்ட அவர் இனிமேல் நான் இல்லாமல் எப்படி கஷ்டப்படுவார்? வேண்டுமென்றே வேண்டுமென்ற சாப்பாட்டை கூட என்னிடம் மட்டுமே கேட்டு வாங்கி பழகியவர் இன்று நான் இல்லாமல் இனி எப்படி சாப்பிடுவார்? கடவுளே, நான் என்ன பாவம் செய்தேன்? என் வாழ்நாளை ஏன் குறைத்தாய் என மனதுக்குள் பலவாறு எண்ணியவாறு கண்ணீருடன் வீட்டிற்கு சென்றார். என் அண்ணியும் நானும் பல முறை போன் செய்தும் அவர்கள் எடுக்கவில்லை. ரிப்போர்ட்டில் என்ன வந்தது என்று தெரிந்து கொள்ள பல முறை முயற்சி செய்தோம். போனை எடுக்கவில்லை. இறுதியாக என் அண்ணி என் அண்ணியிடம் போன் செய்து மருத்துவர் கூறியதை கூறியுள்ளார். என் அண்ணியும் உடனே பதறியவாறு அன்று இரவே அவரது குடும்பத்தோடு என் மாமியார் வீட்டிற்கு வந்துள்ளார். மறுநாள் மாமியார் சென்று செக் பண்ணின ஹாஸ்பிடல் சென்று மருத்துவரை பார்த்து பேசி உள்ளார். மருத்துவர் மாமியாரிடம் சொன்னதை அப்படியே அண்ணியிடமும் கூறியுள்ளார்கள். என் கணவர் இப்பொழுது தான் பணியில் சேர்ந்ததால் எங்களால் உடனே வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. என் அண்ணிக்கு பள்ளி படிக்கும் ஒரு மகனும் கைக்குழந்தையும் இருப்பதால் பள்ளி விடுமுறை என்பதால் உடனே கிளம்பி வந்துவிட்டார். நானும் இப்பொழுது தான் புதிதாக ஒரு வேலையில் சேர்ந்துள்ளேன். என் கணவரும் இப்பொழுது தான் பணியில் சேர்ந்துள்ளார். மதுரைக்கு என்னுடைய அண்ணி சென்று காட்டியுள்ளார். அங்கேயும் ஸ்கேன் எடுத்து மார்பக புற்றுநோய் என்பதை உறுதி செய்துள்ளனர். உடனே அட்மிட்டும் செய்துள்ளார். என் அண்ணியால் அங்கு நாள் முழுவதும் இருக்க முடியாது. ஏனென்றால் கைக்குழந்தையுடன் அங்கே உள்ளே இருக்க அனுமதி இல்லை. என் அண்ணி கணவரும் அன்று நாள் முழுவதும் இருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொடுத்து உடன் இருந்து பார்த்து கொண்டார். நானும் என் கணவரும் அன்று இரவே மருத்துவமனை சென்று விட்டோம். என் அண்ணியை அவர்கள் வீட்டிற்கு, அதாவது என் மாமியார் வீட்டில் இருக்க சொல்லிவிட்டோம். மருத்துவமனையில் ஆண்கள் இருக்க அனுமதி இல்லை. நாங்கள் இருந்த வார்டு அனைத்தும் புற்றுநோய் பிரிவுகள் என்பதால் இங்கே பெண்கள் மட்டுமே தங்கி இருந்தனர். என் அத்தை பெண் என்பதால் உடன் இருப்பவரும் பெண்ணாகவே இருக்க வேண்டும் என்று மருத்துவமனையில் கூறிவிட்டனர். ஆண்கள் இருப்பதென்றால் தனியாக வெளியே எங்காவது இருக்க வேண்டும். உள்ளே வார்டுக்குள் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டனர். நான் இப்போது தான் வேலைக்கு சென்றதால் என்னுடைய வேலை போய்விடும் என்ற பயத்தில் உறவினர்கள் சிலரை உடன் இருந்து பார்க்கும்படி கேட்டோம். யாரும் முன்வரவில்லை. என் அண்ணியாலும் உடனிருந்து பார்க்க முடியவில்லை. என் மாமனாரும் உள்ளிருக்க முடியாது. எனவே நான் என் வேலையை விட்டுவிட்டு என் மாமியாரை பார்க்க சம்மதித்தேன். தினமும் ஸ்கேன், பிளட் டெஸ்ட் என அனைத்தும் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு வாரத்துக்கு மேல் என்னால் அங்கு இருக்க முடியவில்லை. ஏனென்றால் நாங்கள் மருத்துவரை சந்திக்க செல்லும் சமயம் சில பொருட்களை வாங்க சொல்லி சொல்கிறார்கள். உடனே வாங்கி வர, சாப்பாடு வாங்கி வர என எதற்கும் ஆள் இல்லை.
உள்ளே ஒருவர் உடன் இருந்தாலும் வெளியே ஒருவர் ஏதேனும் வாங்கிக் கொடுக்க தேவைப்படுகிறது. என் கணவரால் வேலையை விட்டுவிட்டு இங்கே வந்து இருக்க இயலாது. அதற்குப் பதிலாகத்தான் நான் உடன் இருந்து அவர் கடமையை செய்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டேன். இருந்தாலும் இன்னொருவர் தேவைப்படுகிறது என்பதால் என் மாமனாரை வரச் சொன்னோம். அவரும் வந்தார். ஆனால் அவருக்கு வயது அதிகமானதால் அவரால் அதிகம் அவசர தேவைக்கு உதவ முடியவில்லை. எனவே என் அண்ணியின் மகனை துணைக்கு இருக்கச் சொன்னோம். அவன் கொஞ்சம் சிறிய பையன்தான் என்பதால் செவிலியர்கள் எங்களுடனேயே வார்டுக்குள் இருக்க அனுமதித்தனர். ஒரு மாத காலம் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் என ஆயிரம் டெஸ்ட் எடுத்த பின்னால் ஒரு வழியாக அறுவை சிகிச்சை செய்தனர். ஒரு மாமியாரை என்னால் எவ்வளவு கவனித்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவு கவனித்துக் கொண்டேன். என் அண்ணியின் மகனோ எங்களுக்கு தேவையானதை சாப்பாடு, மருந்து என வெளியே சென்று வாங்கி வர வேண்டிய அனைத்தையும் வாங்கி கொண்டு வந்து தருவான். அந்த ஒரு மாத காலத்திற்குள் மருத்துவமனைக்கு வந்து சென்றவர்களில் சிலர், அதிலும் குறிப்பாக என் சின்ன மாமியார், மருமக வந்த நேரம் பாரு உன்ன எப்படி படுக்க வச்சிடுச்சு. இதுக்குத்தான் பெத்தவங்க பேச்ச புள்ளைங்க கேட்கணும். உன் பிள்ளை உன் பேச்ச கேட்டு இருந்தா உனக்கு இந்த நிலைமை வருமா என்று என் மாமியாரிடம் கூறினார். பெத்தவங்க ஜாதகம் எல்லாம் பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறது இதுக்காகத்தான் என்றார் என் சின்ன மாமியார். என் கணவரின் முறைப்பொண்ணு மாமியாரை பார்க்க வந்திருந்தாள். என் அத்தை, என்னை மட்டும் உங்க மகன் கட்டியிருந்தா நான் உங்கள எப்படி வச்சு கவனிச்சு இருப்பேன் தெரியுமா? இப்போ பாருங்க எப்படி கிடந்து கஷ்டப்படுறீங்க என்றாள். எனக்கு அழுகையாக வந்தது. மருத்துவமனையில் ஒரு ஓரம் நின்று அழுது கொண்டிருந்தேன். என் மாமியார் அவர்களிடம் எதுவும் கூறவில்லை. என்னிடமும் இதைப்பற்றி எதுவும் பேசவில்லை. இரண்டு நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்தார்கள். என் கணவரிடம் நடந்த அனைத்தையும் சொல்லி அழுதேன். மற்றவர்கள் அப்படி பேசியதை விட அதை கேட்டுக்கொண்டு என் மாமியார் எதுவும் இதுவரை பேசவில்லையே என்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நான் என்ன செய்தேன்? அவர்கள் மகனை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கொண்டேன்.
அவர்களுக்கு என்னால் முடிந்த வரை மருத்துவமனையில் வைத்து கவனித்தும் கொண்டேன். இதில் என் தவறு என்ன? என்னோட அன்பாக பழகிய மாமியார் ஏன் மற்றவர்களிடம் என்னை விட்டு கொடுத்தார்? என்னிடமும் இதுவரை எதுவும் பேசவில்லை. இன்று டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு சென்றுவிட்டோம். மனது உறுத்தி கொண்டே இருந்தது. இதை பற்றி எப்படியாவது மாமியாரிடம் பேசிவிட வேண்டும் என்று நினைத்தேன். நான் கேட்க வேண்டிய நேரம் வந்தது. மாமியாரிடம் கேட்டேன். அத்தை, என்னை ஏன் இப்படி விட்டு கொடுத்தீர்கள்? உங்க தங்கச்சி மருமக வந்த நேரம் தான் நீங்க இப்படி ஆகிவிட்டதா சொல்றாங்க. நான் என்ன செஞ்சேன் உங்களை? உங்க பையன் மேல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இது மட்டும்தான் நான் செஞ்சேன். ஆனா நீங்க அவங்களுக்கு எந்த பதிலும் சொல்லல. அப்போ அவங்க சொல்றது உண்மைதான்னு சொல்லாம சொல்லுறீங்களா? உங்க தம்பி பொண்ணு நான் நல்லா கவனிச்சுக்க மாட்டேன், அவ இருந்தா உங்களை அப்படி கவனிச்சுப்பேன் இப்படி கவனிச்சுப்பேன்னு சொல்லுறாளே, நான் உங்களை என் தாயை போல கவனிச்சுக்கலையா? சொல்லுங்க அத்தை. நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கிறது தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க பேசுனது கூட எனக்கு வலிக்கல. நீங்க எதுவுமே பேசாதது தான் எனக்கு வலிக்குது. சொல்லுங்க அத்தை என்று என் மாமியாரிடம் கேட்டேன். என் அண்ணியிடம் நடந்த அனைத்தையும் கூறினேன். அப்போ என் அண்ணி கூறினார், நீ வந்த நேரம்தான் எங்க அம்மாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறதையே தெரிஞ்சுக்கிட்டோம். நீ வந்த நேரம்தான் இப்ப எங்களால எங்க அம்மாவை இப்பவே சரி பண்ண முடிஞ்சது. நீ வந்த நேரம்தான் இப்போ நாங்க நிம்மதியா இருக்கோம். இல்லைனா எங்க அம்மாவுக்கு என்ன ஆகியிருக்கும்? என்னால எங்க அம்மா கூட இருந்து பார்க்க முடியல. என் தம்பியாலையும் எங்க அம்மா கூட இருந்து பார்க்க முடியல. பெத்த பிள்ளைங்க நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு எந்த வகையிலும் நாங்க உதவியா இல்லை உதவி பண்ணல. இது எங்களோட கடமை. இதை நாங்க செய்ய வேண்டிய சேவை. எங்க கடமையையும் எங்க சேவையையும் செஞ்ச உன்னை நாங்க எப்படி விட்டு கொடுப்போம்? இப்படி ஒரு மருமக கிடைச்சதுக்கு, இப்படி ஒரு தம்பி மனைவி கிடைச்சதுக்கு எங்க குடும்பத்துல நாங்க எல்லாருமே புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
வர்றவங்க போறவங்க எல்லாம் பேசுறது நம்ம காதுல வாங்கிக்க கூடாது. நம்ம வீடா இருந்தா அன்னைக்கே நாம பதில் பேசி இருக்கலாம். அவங்க மருத்துவமனைக்கு வந்து பார்த்ததால நம்ம அங்க வச்சு பேசுறது நாகரிகம் கிடையாது. நீ நம்ம வீட்டு பிள்ளை. ஆயிரம் இருந்தாலும் அவங்க இனிமே நமக்கு அடுத்தவங்க தான். அவங்க பேசுறத எதையும் மனசுல வச்சுக்காத என்று கூறினாள் என் அண்ணி. அத்தை, நீங்க மட்டும் ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்க மனசுக்குள்ள இன்னும் அப்படித்தான் இருக்கிறதா? நான் பேச நினைச்ச எல்லாத்தையும் என் மகளே பேசிட்டா. என்னால அதிகம் பேச முடியல. பேசுனா நெஞ்சு வலிக்குது. அதனால தான் எதுவுமே பேசாம இருக்கேன். அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நீ எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். நீ என் மருமக இல்ல, என் மகளுக்கும் ஒரு படி மேலதான். அம்மா, எனக்கும் மேலையா என்றாள் செல்லமாக என் அண்ணி. மருமக வந்ததும் இப்படி கட்சி மாறிட்டீங்களேம்மா. நன்றி. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.